லோ பட்ஜெட்ல நம்ம ஸ்கார்பியோ மட்டும் கொடுக்கறது இல்லைங்க, எக்ஸ்யூ ஃபைவ் டபுள்யூவும் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் சூப்பரான கண்டிஷன்ல ஒரு ஃபேன்சி நம்பர்ல கொண்டு வந்திருக்கோங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். அதுவும் பாத்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு ஒயிட் கலர்ல அவ்வளோ ஒரு ராயலா சூப்பர் நம்பர்ல கொண்டு வந்திருக்கோம். வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எடுத்து அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த எக்ஸ்யூ ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருக்கு. வண்டியை பத்தின டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு லைவா கிடைச்சிக்கிட்டு இருக்கும். வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியா பார்த்தாலே தெரியுங்க வண்டி உங்களுக்கு எந்த அளவுக்கு நீட்டா இருக்குங்கிறது. வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ரியர் டிஃபோக்கர், ரியர் வைபர் எல்லாமே வண்டியில வந்துடும். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. நியூ சீட் கவர் எல்லாமே போட்டிருக்காங்க. ரியர் ஏசி எல்லாமே வண்டியில வந்துடும். அது மட்டும் இல்ல ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில நாலு window, power window, power steering, அது மட்டும் இல்ல சிக்ஸ் ஏர் பேக் எல்லாமே வண்டியில வந்துடும். எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல வண்டி வந்திருக்கு. வண்டியோட ரைட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டி நாலுமே உங்களுக்கு அலாய் வீல்ஸ், நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும். வண்டியோட பிரைஸ் இந்த வண்டிக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் எக்ஸ்யூ ஃபைவ் டபுள்யூக்கு நம்ம சந்துவிக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டிங்லால எவ்வளவு பெருசா பண்ண முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல எக்ஸ்யூ ஃபைவ் டபுள்யூ தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.